விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
Sekar Iyer sir, நாடாளுமன்றத்தில் எதிர்கட்சிகள் அமளியில் ஈடுபடுறது, பேப்பரை தூக்கி எறிகிறது, இதெல்லாம் வேற விஷயம். இது காலகாலமாக நடந்திருக்கு. இதை வந்து ஒட்டுமொத்த இந்தியாவும் விட்னஸ் பண்ணியிருக்கு. ஆனால் பிரதமரை குறி வச்சு அவரை கீழே இறங்க விடாம போறது, அவரை சுத்தி வளைக்கிறது, பெண் எம்பிக்களை கேடயமா வச்சு அவரை போ போராட்டம் நினைக்கிறது, அல்லது உலக அரங்கில் பிரதமருக்கு ஏதாவது ஒரு அவமானத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கில் எதிர்கட்சிகள் இப்படி செயல்படுறதா தப்பு அப்படின்னு விஜயதாரணி பின் பாயிண்ட் பண்ணி சொல்றாங்க. ஆனா அதை டோட்டலாக மறுக்கிறார் முருகையன். இல்லை, இது ஒரு வழக்கமான இதுதான், நாங்கள் சுத்தி நின்று தர்ணா பண்றோம் அப்படின்றாங்க. உங்களுடைய கருத்து என்ன சார்? அதை பதிவு பண்ணுங்க.
இல்லை வெங்கட், நான் கடந்த நாற்பது ஆண்டு காலமாக பார்லிமெண்ட்டை கவர் பண்ணியிருக்கேன். இதில் ஒரு இது கலாட்டா நடப்பது, காகிதத்தை கிழிச்சு போடுவது, ஏன் அந்த பெஞ்ச் மேலே ஏறி நிற்குது, இல்லை அந்த செக்ரட்டரி ஜெனரல் முன்னாடி உட்காந்துருப்பாங்களே ஆஃபீஷியல்ஸ், அவங்க டேபிள் மேலே ஏறி நிற்க சம்பவம் எல்லாம் இருந்து இந்த தர கூட நின்னாங்க. நம்ம மாணிக்கம் தாக்கூர் சேர்ந்து ஒரு எட்டு பேரை சஸ்பெண்டும் பண்ணியிருக்காங்க. பட் என்ன விஷயம் என்னன்னா, இது ஒரு புது விதமாக போயிட்டு இருக்கு ராகுல் காந்தி தலைமையில எதிர்கட்சியோட இது, அது குறிப்பிட்டதா congress.
ம்
என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, முதல்ல என்ன புரிஞ்சுக்கணும்னா, ராகுல் காந்தி ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட்டடா இருக்காரு. நம்ம எது சொன்னாலும் எடுபடுறது இல்லை, நம்ம தேர்தலில் ஜெயிக்க முடியறது இல்லை, பிரதமர் நம்ம எது சொன்னாலும் அதுக்கு பதில் கொடுத்துட்றாரு, இந்த இந்தியா அமெரிக்கா உறவு இதாயிடும், ட்ரம்ப் எக்கானமி டெட்டு சொன்னாரு, உடனே இவரு ஆமா ஆமா இந்தியன் எக்கானமி செத்து போயிடுச்சு, ஒண்ணுமே இல்லை, இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது டக்குன்னு ஒரு டெவலப்மெண்ட் வருது, ஒரு பாசிட்டிவ் டெவலப்மெண்ட்.
ம் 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 ம்
என்ன டெவலப்மெண்ட்? பின்னாடி பேச்சுவார்த்தை நடந்திருந்தது. இப்ப இப்ப என்ன டெவலப்மெண்ட்னா, ஒரு அக்ரிமெண்ட் ஃபார் அன் அக்ரிமெண்ட், ஒரு ஒப்பந்தம் ஒரு இன்னொரு ஒப்பந்தத்துக்கு, அதாவது கையெழுத்து போடுற ஒப்பந்தம்
இல்லை சார், ம மண்ணு குறுக்கீடுக்கு மன்னிக்கணும். இந்த இடத்துல தான் முருகையன் சொல்றாரு, டெவலப்மெண்ட்டுங்கிறது அது ஓவர் the period நடக்கக்கூடியது தான். எங்க ஆட்சி காலத்திலையும் டெவலப்மெண்ட் இருந்திருக்கு. அப்பயே ஒன்பது சதவீத டெவலப்மெண்ட் எல்லாம் நாங்கள் கொடுத்துருக்கோம்.
கட்டாயமா
அதுக்காக நாங்கள் வந்து ஒரு எதிர்கட்சியா நாங்கள் கேள்வி எழுப்பக்கூடாது, நீங்க வளர்ச்சியை கொடுத்தா நாங்கள் கேள்வி எழுப்பக்கூடாதுன்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்ன்றாரு.
இல்லைங்க. அது டெவலப்மெண்ட்டை பத்தி எக்கானமி பத்தி இல்லை, இது ஒரு பெரிய பிரச்சனையா இருந்தது. நம்ம டெக்ஸ்டைல் யூனிட்ஸ் தமிழ்நாட்டிலேயே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா முப்பது சதவீதம் அவங்களோட எக்ஸ்போர்ட் விழுந்துருச்சு. இந்த மாதிரி சீ ஃபுட் எக்ஸ்போர்ட்ஸ், பல ஸ்டீல் எக்ஸ்போர்ட்ஸ், இதெல்லாம் பயங்கரமாக விழுந்துருச்சு. இதுல பின்பக்கம், அதாவது முன்னாடி தெரியாத ஆனால் பேச்சுவார்த்தைகள் நடந்திருந்தது. இந்த நேரத்தில் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது, ட்ரம்ப் அனௌன்ஸ் பண்றாரு, அது பிறகு நம்ம பிரதமர் சொல்றாரு, எங்களுக்குள்ள ஒரு ஒப்பந்தம் வந்துருச்சு, ஒரு முழுமையாக ஒரு ட்ரேட் அக்ரிமெண்ட் சைன் பண்ணுவதுக்கு, அது பிறகு வரப்போறது. ஆனா இதுல உடனே இம்பாக்ட் என்னன்னா, டேரிஃபை குறைச்சிட்டாரு ட்ரம்ப். இந்த பாசிட்டிவ் நியூஸ் வந்த உடனே ராகுல் காந்திக்கு ஒரு அதிர்ச்சி, இது மோசமா போயிடும், நம்ம பொருளாதார அஃபெக்ட் ஆகும் நினைக்கிற நேரத்தில் இது என்ன இப்படி ஆயிடுறது?
ம்
ஏன்னா ராகுல் காந்தியை நம்ம புரிஞ்சுக்கணும் பாருங்க, அவர் மற்ற congress கட்சி தலைவர் மாதிரி இல்லை.
ம்
ஏன்னா அது அவருக்கும் தெரியும், நம்ம முருகையனுக்கு நல்லா தெரியும் என்ன நடக்கிறதுன்னு. ஆனா சொல்ல முடியாது, அவர் இங்க சொல்வது வேற விஷயம். ஏன்னா நான் இங்க டெல்லியில இருந்து பாக்குறது சொல்றேன்.
ம்
பல congress தலைவர்கள் எங்கள்கிட்ட ரொம்ப வருத்தமா சொல்றாங்க, என்னையா இது இந்த மாதிரி பண்ணி நம்ம ராகுல் காந்தியை பிரதமர் மக்களா நினைக்க போறாங்க. அதை தவிர்த்து வெளியில ஒரு சம்பவம் பார்த்தீங்கல்ல, அந்த யூனியன் மினிஸ்டர் பிட்டு போறாரு, அவரை கூப்பிட்டு எப்படி பேசுறாரு அவரு? இது காலேஜில் நம்ம யூனியன் எலெக்ஷன் டயத்தில் நடக்கிற சம்பவங்கள்லாம் பார்லிமெண்ட்ல நடக்குது.
ம்
எந்த congress கட்சியில பெரிய பெரிய தலைவர்கள் இருந்திருக்காங்களோ, எந்த congress கட்சி ஐம்பது ஆண்டு கால ஆட்சியில் இருந்திருக்கிறோம், அது ஒரு எதிர்கட்சியை எப்படி செயல்படுறது? அதுக்கு முழுமையா காரணம் ராகுல் காந்தி. ராகுல் காந்தி என்ன நினைக்கிறாரு, நம்மளுக்கு ஒண்ணுக்கு ஆக போவது இல்லை, ஒரு கலாட்டா செஞ்சிருவோம்.
ம்
ஆகையால் நேத்திக்கு பாருங்க, முந்த அதாவது ஸ்பீக்கருக்கு
இல்ல அப்படி கலாட்டா இல்ல கலாட்டா செய்யறனால அவருக்கு என்ன நன்மை விளைய போகுது சார்? அதனால அவருக்கு என்ன பெனிஃபிட்டு?
இல்ல நன்மை பத்தி அவர் பாக்குறது இல்ல, இப்படி ஏதாவது செஞ்சு ஒரு கலாட்டா ஆச்சுன்னா பிரதமர் கெட்ட பேர் வந்துடும். ஏன்னா congress க்கு நல்ல பேர் வரப்போறது இல்லை, அவருக்கு ஏதாவது கெட்ட பேர் ஒரு சம்பவம் நடந்தாதான் வரும். ஆனா அவர் புரிஞ்சுக்கல என்னன்னா, ராகுல் காந்தி பல லேடி எம்பிஸே இருக்காங்க அங்க பார்லிமெண்ட்ல. அவங்க இந்த மாதிரி கேட்ட உடனே ஸ்பீக்கர்கிட்ட போய் சொல்லியிருக்காங்க, இங்க பாருங்க ஈவினிங் அஞ்சு மணிக்கு பிரதமர் வரப்போறாரு, இந்த மாதிரி சம்பவம் ஏதா இவங்க வந்து, ஏன்னா எல்லா லேடிஸ் எம்பிஸ் நம்ம ஜோதிமணியை கேட்டா எல்லாம் சொல்லுவாங்க என்ன நடந்ததுன்னு.
ம்
ஏன்னா ஜோதிமணி அங்க போய் நிற்க சொன்னாங்க, எதுக்கு போய் பார்ல பிஎம் சீட்ல போய் நிற்கிறாங்க? நான் ஒரு கேள்வி கேட்கிறேன் வெங்கட், நாளைக்கு தமிழ்நாடு அசம்பிளியில அசம்பிளி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அதிமுக எம்எல்ஏஸ் போய் ஸ்டாலின் சேர் முன்னாடி போய் நிற்க முடியுமா?
ம்
நீங்க சொல்லுங்க.
இல்ல அது சொல்ல, அதை தாண்டி பிரதமர் வந்தாரு பிரதமர் வந்தாரு பேசினாரு, அப்பயும் கேரோ தான் பண்ணாங்க.
அப்பா அவன் சும்மா இருப்பாரா?
ஆனா அதை தாண்டி எந்த அசம்பாவிதமும் நடக்கலேங்கிறார் முருகையன்.
அது ராஜ்யசபால, லோக்சபாக்குள்ள நுழையவே இல்லையே, லோக்சபாக்குள்ள போகவே இல்லை அவரு.
நீங்க அதை மிகைப்படுத்துறீங்க. ஆ ம்
அப்புறம் ஸ்பீக்கர் இங்க பாருங்க, உள்ள அங்க வந்து அவங்களுக்கு கிடைச்ச தகவல்ல தான் ஒரு குறிப்பிட்ட ஒரு லேடி எம்பி போய் சொன்னாங்க.
ம் ம்
ஒரு குறிப்பிட்ட லேடி எம்பி ஒரு கட்சியை சேர்ந்தவங்க போய் சொன்னாங்க, இந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிறாங்க எங்கள்கிட்டயும் சொன்னாங்க.
ம்
இவங்க பிளான் என்னன்னா, பிரதமர் பேச விடாம ஏதாவது பண்ணிட்டு ஏதாவது கலாட்டான பிறகு இதை பிஜேபி காரங்க எங்க மேல பண்ணிட்டாங்க, எங்க லேடிஸோட புடவை கிழிச்சிட்டாங்க, பிளவுஸை கிழிச்சிட்டாங்கன்னு இந்த மாதிரி ஒரு சம்பவத்துக்கு பிளானிங்க்கு போயிட்டாங்க.
ம் ம்
இதெல்லாம் என்ன காமிக்கிறதுனா பாருங்க, congress இந்த மாதிரி போக்குல போச்சிங்கன்னா ரொம்ப டவுனா போகுது.
ம்
ஏன்னா நீங்க வந்து இப்ப பாருங்க, அந்த அந்த புத்தகத்தை பத்தி பேசுறோம். அந்த புத்தகம் அந்த பாருங்க, பல ஆர்மி ஜெனரல்ஸ் ரிட்டையர் ஆனப்புறம் புத்தகம் எழுதுறாங்க.
ம்
அதுல என்ன ஒரு கண்டிஷன் இருக்குன்னா, ஆபீஷியல் சீக்ரெட்ஸ் ஆக்ட்ல நீங்க எழுதுற புத்தகத்துல எந்த மிலிட்டரி டீடைல்ஸ் கொடுக்க கூடாது. இப்ப நான் டிஃபென்ஸ் மினிஸ்டர் கவர் பண்ணியிருக்கேன், ஜேர்னலிஸ்டா சொல்றேன். எங்களை பல ஆர்மியோட எக்ஸசைஸ் கூட்டிட்டு போவாங்க. எங்க ரிப்போர்ட்டிங் பண்ணும்போது நாங்க பப்ளிஷ் பண்றதுக்கு முன்னாடி ஒரு ரிப்போர்ட்டை கேட்பாங்க. ஏன்னா நீங்க எந்த டெக்னிக்கல் டீட்டெயில் கொடுத்துடக்கூடாது, ஏன்னா நம்ம எதிரி நாடுகளுக்கு தெரியக்கூடாது.
ம்
அப்படி இருக்கும்பொழுது எல்லா புக்கையும் வெட் பண்ணுவாங்க. நம்ம ஜெனரல் நரவணே இதை ஒரு இதை எழுதினார் அந்த சம்பவத்தை பத்தி. அந்த நார்தன் ஆர்மி கமாண்டர் இந்த ஜெனரல் ஜோஷி ஒரு புத்தகம் எழுதினாரு. அவர் புத்தகம் வெளியில வந்துருச்சு, ஏன்னா அதுல டீடைல்ஸ் இல்லை. இவர் எழுதின புத்தகத்துல சில டீடைல்ஸ் இருக்கு, மிலிட்டரி ஆபரேஷனல் டீடைல்ஸ் இருக்குது. அதனால ஜன் ஜனவரி மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயே அந்த புக்கு தயாராயிடுச்சு. ஆனா டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி பர்மிஷன் கொடுக்கறதுனால பெங்குயின் பப்ளிஷர்ஸ் இங்க அதை பப்ளிஷ் பண்ணல.
இல்ல, பாக்குற வியூவர்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக கேட்கிறேன்.
ஆகையால்
நீங்க அந்த புக்கு வெளிவரல நீங்க, ஆனா அந்த புக்கை எடுத்துட்டு நாடாளுமன்றத்துக்கு வராரே ராகுல்.
அத பெங்குயின் யூகேல எடிஷன்ல அதை பிரிண்ட் பண்ணியிருக்காங்க.
ஆ இல்ல இல்ல அவர் அவர் சொல்லிட்டு சொல்லுங்க சார்.
பத்திரிகையிலும் வெளியாகிருக்கு.
அங்க அங்க அந்த இடத்துல இதா இருக்கு. இப்ப பத்திரிகை ஒரு கேரவான்ங்கிற ஒரு பத்திரிகை உங்களுக்கு தெரியும், அது பிஜேபிக்கு எதிர்த்து இருக்கிற பத்திரிகை, இடதுசாரி சைடு அது.
ஓகே. ம்
அதை எழுதினவர் பார்த்தீங்க பார்த்தீங்களா, அவர் பேரை இருக்க விரும்பல.
ம்
அவர் ராகுல் காந்தி நடுவில் பார்த்து பார்த்து அவர் சொல்லுவார், அவர் பத்திரிகையாளர், ஆனா ராகுல் காந்தியை கைடு பண்றார், எந்த மாதிரி இஷ்யூ எடுக்கணும், எந்த மாதிரி இஷ்யூ எடுக்கணும். அதனால நீங்க புத்தகத்தை டைரக்டா கொண்டு வர முடியாது. அதுல நான் ஒரு ஆர்டிக்கல் எழுதுறோம், இந்த பத்திரிகையில போடுவோம், இந்த பத்திரிகை எடுத்துட்டு நீங்க வாங்க, புத்தகம் அப்புறம் வருது, அந்த புத்தகத்தை எடுத்து நீங்க இந்த ஆர்டிக்கல் எடுத்து ஆரம்பிங்கன்னு.
ம்
ஆனா ராகுல் காந்தி பாருங்க, இந்தியாவோட பாதுகாப்பு
இல்ல, நீங்க சொல்ல வருது, மன்னிக்கணும், நீங்க சொல்ல வருது பிரச்சனையை ராகுல் நாடாளுமன்றத்துல எழுப்பல, அதுக்கு முன்னாடியே அதுக்கான திட்டங்களை எல்லாம் அவர் தீட்டிடுறாரு, அதை செயல்படுத்தி அதை தான் நாடாளுமன்றத்துக்கு கொண்டு வராருன்னு சொல்ல வரீங்களா?
இல்ல வெங்கட் என்னன்னா தீட்டுறது அவர் இல்ல, தீட்டுறது சில பேர் யார் பிஜேபி எதிர்த்து இருக்கிறாங்களோ மோடி எதிர்த்தோம், அவர்கிட்ட சொல்றாங்க இப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்கன்னு.
ஆ ஓ சரி சரி சார், நான் மறுபடியும் வரேன் நான் மறுபடியும் வரேன்.
அந்த பிளான் எடுத்துட்டு உள்ள வர்றாரு. எந்த எதிர்கட்சி தலைவரும் இல்ல.
தே தேவையான விஷயங்களை நீங்க பதிவு பண்ணியிருக்கீங்க.
ஒரே ஒரு விஷயம், ஒரே ஒரு விஷயம் வெங்கட், இல்ல இல்ல ஒரே ஒரு பாயிண்ட் சொல்லி விட்டுறேன், ஒரு பாயிண்ட் சொல்லிவிடுறேன்.
நான் நான் மறுபடியும் வரேன் உங்ககிட்ட. நிச்சயமா சொல்லுங்க.
ராகுல் காந்தி இந்தியாவோட பாதுகாப்புல ஏதாவது குறை இருந்ததுன்னா அந்த புத்தகத்தை பத்தி சொல்லாம எடுத்து சொல்லலாமே.
ம் ம்
அந்த புத்தகத்துல எதுக்கு அதை தவிர்த்து சொல்லுங்களேன், இது சரியில்லை அது சரியில்லை அது சரியில்லை சொல்லுங்களேன். ஆனா அவருக்கு சொல்ல தெரியாது, யாரா சொல்லி கொடுத்தாதான் சொல்ல முடியும்.
ம்
இந்த இடத்துல அவர் அந்த புத்தகத்தை சொல்லி கொடுத்திருக்காங்க, அதை சொல்ல பார்த்தேன்.
சரி, ஓகே, நிச்சயமா சார், நான் மறுபடியும் அடுத்த சுற்று உங்ககிட்ட நான் வரேன். நாடாளுமன்றத்துல ராகுல் குற்றச்சாட்டை முன்வைக்கிறது அப்படிங்கிறத தாண்டி தொடர்ச்சியா இல்லாத விஷயங்கள் அல்லது ஒரு விஷயத்தை பெருசுப்படுத்தி இந்தியாவோட இமேஜை உடைக்க பார்க்கிறாரு, அது மூலமா பிரதமர் மோடியோட இமேஜை உடைக்கணும்னு அவர் நினைக்கிறாரு. அது பெகாசஸா இருக்கட்டும், ஹிண்டன்பர்க் விவகாரமா இருக்கட்டும், ஓட்சோரியா இருக்கட்டும், இப்படி இந்தியாவில் ஏதாவது ஒரு பிரச்சனையை பெருசாக்கி அது மூலமா இந்தியாவோட இமேஜை உடைக்க பார்க்கிறாருன்றாங்க விஜயதாரணி.
இல்லைங்க, அவர் நீங்க பாருங்களேன், அவர் எங்க போனாலும் சரி, வெளிநாட்டுக்கு போறாரு, சவுத் அமெரிக்கா போறாரு, எங்க போனாலும் ஒரு கூட்டத்துல போய் அங்க போய் பேசுறாரு. இப்ப பாருங்க, கொலம்பியால போய் பேசுறாரு டெமோக்ரஸி பத்தி. அங்க என்ன டெமோக்ரஸி இருக்கு இந்தியன் டெமோக்ரஸி பத்தி பேசுறதுக்கு?
ம் ம் ம்
இப்ப வெனிசுவேலால பாத்தீங்க, தேர்தலுக்கு அப்புறம் எப்படி அங்க சம்பவங்கள் நடந்தது, பிறகு ட்ரம்ப் என்ன பண்ணாரு அங்கன்னு. அதாவது இவருக்கு இவர் கூட இருக்கிற ஆலோசகர் பாருங்க, அவங்கெல்லாம் சீனியர் congress தலைவர்கள் இல்லை. இப்ப முருகையன் மாதிரி தலைவர்கள் அவர்கிட்ட இல்ல.
ம்
அவர்கிட்ட இருக்கிறது அவர் கூட ஃப்ரெண்ட்ஸ், அவங்க வெளிநாட்டுல படிச்சுட்டு வந்திருக்காங்க, பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவங்க. லேப்டாப்பை திறந்து இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க, இந்த கலாட்டா செய்யுங்க. இதை தவிர்த்து வெளிநாட்டுல இருந்து அவருக்கு அட்வைஸ் வருது, இந்த மேட்டர் எடுங்க அந்த மேட்டர் எடுங்க.
ம்
ஆனா பாருங்க, எதிர்கட்சி தலைவர் நான் பார்த்திருக்கேன், பல எதிர்கட்சி தலைவர்கள் பிரமாதமா பேசுவாங்க. சம்பவம் என்ன நடந்தது, அவை நம்ம சபாநாயகர் என்ன சொல்றாரு பாருங்க, இதை தவிர இதை இதை ரெஃபர் பண்ணாம நீங்க பேசுங்க. பல முறை அவர் ரிக்வஸ்ட், ஏன்னா அவர் அவர் ப்ரிப்பேர் பண்ணி வந்து இதுதான், இதை பத்தி பேசுறதுதான்.
ம்
இந்தியாவோட பாதுகாப்பு சரியில்லைன்னு எடுத்து சொல்லுங்களேன், இது இது சரியில்லை, இது இது சரியில்லைன்னு. அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன் வெங்கடேசன் சார், அந்த புத்தகத்தை அவர் படிக்கவே இல்லை.
ம் ம்
அந்த புத்தகத்தில் இருக்கிற பாயிண்ட்ஸ், ஏன் அந்த கேரவான் ஆர்டிகளை கூட முழுக படிக்கல அவர்.
ஏன் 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 எப்படி சொல்றீங்க சார்?
அதுல ஜெனரல் நவ நரவணே வந்து மோடியை எதிர்த்து ஒன்றும் எழுதல.
ம்
அவர் சொன்னது என்னன்னா, இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் அந்த சம்பவம் நடந்த போது ரெண்டாயிரத்தி இருபதுல சைனா வந்து தன் டேங்குகளை கொண்டு வர ஆரம்பிச்சதுன்னு.
ம்
அந்த நேரத்தில் நார்தன் ஆர்மி கமாண்டர் ஜெனரல் ஜோசிங்கிறவர் இவரை கான்டாக்ட் பண்றாரு. கான்டாக்ட் பண்ண பிறகு என்ன ஆகுது, இவர் இங்க சொல்றாரு.
ம்
சொன்ன பிறகு அங்கேருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன வருது, என்ன செய்யணுமோ அதை செய்யுங்கன்னு. நான் கொஞ்சம் எனக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் கொடுக்குறேன், ஏன்னா இதை புரிய வைக்கணும், இதை புரிய வைக்கணும்.
ஆமாம் ஆமாம் இல்லை இல்லை நான் நான் அதை நான் அதை இது பண்ணுறேன்.
இதுக்கு பிறகு இல்ல இல்ல ஒரே நிமிஷம்,
அதாவது ஆப்ரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது நம்ம இராணுவ தளபதிகள் சொன்ன விஷயமே அதுதான். எங்களுக்கு மத்திய அரசாங்கம் ஒரு சுதந்திரத்தை கொடுத்தாங்க, நீங்க இதுல எப்படி இதை விஷயத்தை ஹேண்டில் பண்ண முடியுமோ ஒரு சுதந்திரமா உங்களுடைய நடவடிக்கை எடுங்கிறத பப்ளிக்காவே சொன்னாங்க இல்லையா?
அதேதான் எப்போதுமேங்க பார்டர்ல வெங்கடேசன் சார், இது ராணுவம் எப்போ ஸ்டாண்டர்ட் ஆபரேஷன்.
ம்
நம்ம நம்ம படை அந்த பக்கம் எல்லை தாண்டணும்னா தான் பொலிட்டிக்கல் கிளியரன்ஸ் வேணும். நம்ம எல்லைக்குள்ள யாராவது வர்றாங்கன்னா தடுக்கணும். நடந்தது என்ன, அவங்க டேங்க் எடுத்துட்டு வரப்போறான்னு தெரிஞ்சுட்டு நம்ம டேங்க் எல்லாம் அங்க போயிடுது.
ஆமாம்.
அந்த ஹைட்ல நம்ம டி நைன்டி டேங்க்ஸ் கொண்டு போயிட்டோம் முன்னாடியே.
ஆ
அந்த ஜெனரல் ஜோஷி புத்தகம் எழுதியிருக்காரு, அந்த கமாண்டர் புத்தகம் எழுதியிருக்காரு.
ம்
அவர் என்ன சொல்றாரு, குவிட் ப்ரோ கோ, அவங்க அதை செஞ்சா நாங்க இது செய்வோம்.
ம்
இதை பார்த்துட்டு தான் சைனா தான் டேங்க பின்னாடி எடுத்துட்டாங்க.
ம்
இதான் நடந்தது.
ம்
இதுல இவர் என்ன சொல்ல விரும்புறாரு, இல்ல இல்ல நீங்க ஒண்ணுமே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கல. என்னங்க, ஆர்மி டே டு டே ஆபரேஷனுக்கு பிரைம் மினிஸ்டர் கேட்பாங்க. இன்னைக்கு சென்னை மாநகரத்துல ஏதாவது ஒரு சம்பவம் இருந்ததுன்னா சீஃப் மினிஸ்டர் போய் கேட்பாங்க, என்ன பண்ணணும், போலீஸ் கமிஷனர் கேட்பாரா? முதல்ல சம்பவத்தை கண்ட்ரோல் பண்ணுவாரு.
ஒரு விஷயம் புரிஞ்சுக்காம நம்மளோட ஆர்மி சிஸ்டம் என்ன, டிஃபென்ஸ் சிஸ்டம் என்ன, நம்ம கவர்மெண்ட் சிஸ்டம் என்ன, ஒண்ணுமே தெரியாத ஒரு ஆள் எதிர்கட்சி தலைவரை உட்கார்ந்து congress இவ்வளவு பாடுபடுத்துறார். நாட்டை பாடுபடுத்தல, congress இந்த நிலைமை கொண்டு வந்திருக்காரு. எனக்கு வருத்தமா இருக்கு. நான் இந்திரா காந்தியை கவர் பண்ணிருக்கேன், ராஜீவ் காந்தியை பார்த்திருக்கேன், பெரிய பெரிய தலைவர்களை பார்த்திருக்கேன். நான் உள்ள காங்கிரஸ்காரனோட அழறது கேளுங்க, எந்த நிலைமை கொண்டு வந்திருக்கார். இந்த நிலைமையில இருந்து congress கட்சி எழுந்துக்க முடியுமா?
சரி,
அவரை யாராவது அடுத்த பிரதமர் நினைப்பாங்களா?
ம் நிச்சயமா சார், நிச்சயமா. நான் மறுபடியும் நான் உங்ககிட்ட வரேன்.